நற்செய்தி வாசகம் ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த தருவார் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினைந்து இறை வசனங்கள் ஒன்று முதல் எட்டு அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது உண்மையான திராட்சை கொடி நானே என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர் என்னிடமுள்ள உள்ள கனி கிளைகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார் கணிதரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கணிதருமாறு கழித்து விடுவார் நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே இருக்கிறீர்கள் நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள் கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்து இருந்தால் அன்றி தானாக கரிதர இயலாது அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி கணிதற இயலாது நானே திராட்சை கொடி நீங்கள் அதன் கிளைகள் ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கணிதருவார் என்னை விட்டுப் பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது என்னோடு இணைந்திராதவர் கிளையை போல தரித்து எறியப்பட்டு உலர்ந்து போவார் அக்கிளைகள் கூட்டி சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும் நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் நீங்கள் மிகுந்த கணிதந்து என் சீடராயிருப்பதே என் தந்தைக்கு மாட்சியளிக்கிறது இது கிறிஸ்துவின் செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்